வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Cinewood Green. தமிழக விவசாயிகளுக்கு ஆதரவாக சென்னை மெரினாவில் போராட்டத்தில் ஈடுபட போவதாக ஜல்லிக்கட்டு இளைஞர்கள் அறிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தின் அனைத்து திட்டங்களிலும் மத்திய அரசு தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது. கடந்த சில மாதங்களாக தமிழகம் போராட்டக்களமாகவே மாறிவிட்டது. தமிழக விவசாயிகள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில் ஜந்தர் மந்தர் பகுதியில் கடந்த 15 நாட்களுக்கு மேலாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஆனால் விவசாயிகளின் போராட்டத்தை கண்டும் காணாதது போல் மத்திய அரசும் மாநில அரசும் செயல்படுகின்றன. இதனிடையே புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசல் கிராமத்தில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிராக விவசாயிகள் போராடி வந்தனர். ஆனால் மத்திய அரசின் அலட்சிய போக்காலும் தமிழகத்தின் நிலையான மாநில அரசு இல்லாததாலும் மக்கள் பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகியுள்ளனர். ஏற்கனவே ஜல்லிக்கட்டு புரட்சியின் போது லட்சக்கணக்கான மாணவர்களும் இளைஞர்களும் போராட்டத்தில் கலந்து கொண்டு தமிழகத்தின் வரலாற்றில் இடம்பெறும் அளவில் அறவழியில் போராடி வெற்றி பெற்றனர். தற்போது விவசாயிகளின் நலன், ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிர்ப்பு போன்றவற்றிற்கு ஆதரவாக சென்னை மெரினாவில் நாளை மீண்டும் மிகப்பெரிய போராட்டத்தை துவங்க இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த மாபெரும் போராட்டத்திற்கு வருகை தருமாறு தமிழகம் முழுவதும் இளைஞர்களுக்கு வலைதளங்களின் மூலம் அழைப்பு விடுத்திருக்கின்றனர். இதனால் தமிழகத்தில் போலீசார் உஷார்படுத்தப்பட்டுள்ளனர். சென்னை மெரினாவை பாதுகாப்பு வலயத்திற்குள் போலீசார் கொண்டு வந்திருக்கின்றனர். மேலும் வலைதளங்களில் பரவி வரும் இளைஞர்களின் அழைப்பு போன்ற நடவடிக்கைகளை தடுப்பதற்கு தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு இளைஞர்களின் வலைதள பக்கங்கள் முடக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் இதுபோல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் Cinewood Green சேனலை Subscribe செய்யவும். நன்றி.